மேட்டுப்பாளையம் வட்டார ஜமாத்துல் உலமா சபை மற்றும் கரட்டுமேடு மஸ்ஜிது சஃபா இணைந்து நடத்தும் குடும்பம் காப்போம் விழிப்புணர்வு நிகழ்ச்சி. மௌலானா மௌலவி அப்துன் நசீர் மன்பஈ ஹஸ்ரத், இமாம், ஜன்னத்துல் பக்கீ மஸ்ஜித். தலைப்பு: குழந்தை வளர்ப்பு.
نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. وقال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரை போற்றி, சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், உலமாக்கள், அவுலியாக்கள், நல்லவர்கள், நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய மனைவி மக்கள், நம்முடன் பிறந்தவர்கள், நம்முடைய ஆசிரியர்கள், ஷேகுமார்கள், உலக முஸ்லிம்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் வற்றாக்கருணை என்றென்றும் உரித்தாகட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியம் பொருந்திய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் உதவியினால் மேட்டுப்பாளையம் வட்டார ஜமாஅத்துல் உலமா சபை மேட்டுப்பாளையத்தினுடைய சூழ்நிலைக்கேற்ப அவ்வப்போது தேவைக்கேற்ப நிகழ்வுகள் நடத்தி கொண்டிருக்கின்றது. அதனுடைய ஒரு பகுதியாக இன்றைக்கு இஸ்லாமிய குடும்பங்கள், முஸ்லிம்களுடைய குடும்பங்கள் இஸ்லாத்தினுடைய அடிப்படையிலே இயங்க வேண்டும். அதில் ஏற்படக்கூடிய குளறுபடிகள், அதில் ஏற்படக்கூடிய சிரமங்கள், இவைகள் களையப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி குடும்பம் காப்போம் என்ற ஒரு நிகழ்ச்சியை ஒவ்வொரு பள்ளியாக நடத்தி கொண்டு வருகின்றோம். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு இந்த சஃபா பள்ளியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிர்வாகத்தினருக்கு ஜஸாக்குமுல்லாஹ் அஹ்சனல் ஜஸா. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது அவங்க பெற்றோர்கள், அந்த பெற்றோர்கள் எப்படியெல்லாம் துவா செய்தால் குழந்தைகள் நல்ல முறையிலே சமுதாயத்திலே சிறந்தவர்களாக இருப்பார்கள், அதற்கு பிள்ளைகள் செய்ய வேண்டிய, அவர்கள் நடந்து கொள்ள வேண்டிய முறைகளை நமக்கு சொல்லித் தந்தார்கள். இரண்டாவதாக, பிள்ளைகள் சமுதாயத்தில் பெற்றோர்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்றால் பிள்ளைகள் பிறக்கின்ற போது ஒன்றும் அறியாதவர்களாக பிறக்கின்றார்கள். எந்த ஒரு கல்வியும் இல்லாமல் இந்த உலகத்திற்கு வந்த குழந்தைகள் ஆரம்ப கல்விகளை பெற்றோர்களிடத்திலே தான் பெற்றுக் கொள்கின்றார்கள். அப்படி பெற்றுக்கொள்கின்ற அந்த குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் நல்ல வழிகாட்டுதல்களை ஏற்படுத்தினால், மார்க்கத்தினுடைய முறைகளை சொல்லிக் கொடுத்தால், உலகத்தினுடைய நலவு கெட்டதுகளை சொல்லிக் கொடுத்தால் அந்த குழந்தைகள் ஒரு சிறந்த மனிதனாக உருவாக முடியும். அப்படி உருவாக்கிவிட்டார்கள் என்றால் பெற்றோர்கள் அவர்கள் தங்களுடைய கடமையை முழுமையாக செய்து விட்டார்கள் என்றால் இந்த பிள்ளைகள் அவர்களை கவனிக்கக்கூடியவர்களாக, அவர்களுக்கு கண்ணியம் செலுத்தக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள். இன்றைக்கு உலகத்தில் அறிவியல் ரீதியாக, உளவியல் ரீதியாக குழந்தைகள் எப்படி வளர்க்கப்படுகின்றார்கள் என்று சில முறைகளை சொல்லித் தருகின்றார்கள். இன்றைக்கு உலகத்திலே குழந்தைகள் எப்படியெல்லாம் வளர்க்கப்படுகின்றார்கள் என்றால் ஒரு நான்கு வகை சொல்கின்றார்கள். இந்த நான்கு வகையிலே தான் பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை வளர்க்கின்றார்கள் என்று. அதில் ஒன்று, குழந்தைகளை பெற்றோர்கள் அதிகாரம் செய்து வளர்த்துவது. குழந்தைகள்கிட்ட பெற்றவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா, எப்ப பார்த்தாலும் அந்த குழந்தையை அதிகாரம் செஞ்சுட்டே இருப்பாங்க. பேரண்ட்ஸ் தான் பாஸ், நீ இப்படித்தான் இருக்கணும், நீ இப்படித்தான் நடக்கணும், நீ இப்படித்தான் தன்னுடைய வேலையை அமைச்சுக்கணும், என்னுடைய பேச்சை கேட்காம எதையும் செய்யக்கூடாது. குழந்தை தன்னுடைய சுய விருப்பத்தில் ஏதாவது செய்ய முற்படுமையானால், நான் சொல்றதை கேளு, நான் சொல்றதை செய், இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி குழந்தைகளின் மீது அதிகாரம் செலுத்தி குழந்தைகளை வளர்க்கின்றார்கள்.
இன்னைக்கு நிறைய பேரண்ட்ஸ் அப்படித்தான் குழந்தைகளை வந்து என்ன செஞ்சிருவோம், அதிகாரத்தை நம்முடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே வச்சிருப்போம். இப்படி வளர்த்தால் அந்த குழந்தை வளர்ந்து வருகின்ற போது என்ன நிலையில் இருப்பார்கள் என்று ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். ஒரு குழந்தையை நீங்கள் அதிகாரம் செய்து வளர்த்தீர்கள் என்றால் எந்த ஒரு சுதந்திரமும் கொடுக்காமல் நீங்கள் வளர்த்தால் அது வளர்ந்து வருகின்ற போது அதனுடைய விளைவு எப்படி இருக்கும் என்றால், சுயமாக எதையும் சிந்தித்து செயல்பட முடியாத குழந்தையாக வளர்வார்கள். அதிகாரம் செஞ்சு வளர்த்துட்டே இருந்தோம்னு சொன்னா அவன் ஒரு பெரியவனானான்னு சொன்னா அவனால என்ன செய்ய முடியாது, சுயமா எதையும் சிந்திச்சு செயல்பட முடியாது. ஏன்னா அத்தா சொல்லியிருப்பார், அம்மா சொல்லியிருப்பாங்க, இப்படித்தான் நீ வளரணும், இதைத்தான் சாப்பிடணும், இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியே வளர்த்தா அந்த குழந்தை என்ன ஆயிருதுங்க, பெரியவனானதுக்கு பிறகு எங்கேயாவது வெளியூரோ வெளி இடத்துலயோ போனா ஏதாவது ஒரு சிரமங்கள்ல மாட்டிட்டா அல்லது ஒரு இடத்துல ஏதாவது இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிட்டா என்ன செய்யறதுன்னு அந்த குழந்தைக்கு தெரிய மாட்டேங்குது. இப்ப அதிகாரம் செய்து குழந்தைகள் இன்றைக்கு உலகத்திலே வளர்க்கப்படுகின்றார்கள். அப்படி வளர்த்தால் அந்த குழந்தைகள் எப்படி வளரும் என்றால் சுயமாக எதையும் சிந்திக்க செயல்பட முடியாதவர்களாக வளருவார்கள். இரண்டாவது ஒரு முறை செல்லமாக வளர்ப்பது, எந்த கட்டுப்பாடும் இல்லை. நான் ஒரு கூல் டாடி, நான் ஒரு கூல் மம்மி, என் பையனை எந்த இடத்துலயும் நான் என்ன பண்ண மாட்டேங்க, அடிக்க மாட்டேன், திட்ட மாட்டேன், கண்டுக்கவே மாட்டேன். என் பையன் எதை செய்தாலும் நான் அந்த பையனை எந்த இடத்திலும் கடிந்து கொள்ள மாட்டேன். அந்த குழந்தை எப்படி என்ன கேட்டாலும், அது நல்லது கேட்டாலும் சரி கெட்டது கேட்டாலும் சரி, இன்னைக்கு நிறைய பேரண்ட்ஸ் இப்படித்தான் இருக்கிறாங்க. அதனுடைய விளைவு தான் என்னன்னு கேட்டா, பள்ளிக்கூடங்களில் ஆசிரியர்கள் ஏதாவது கொஞ்சம் தங்களுடைய சொல் பேச்சு கேட்கலைங்கிறதுக்காக ஏதாவது செஞ்சுட்டா என்ன செஞ்சிடறாங்க, என் பையன் அடிக்கிறதுக்கு நீ யாருன்னு போய் பள்ளிக்கூடத்துல போய் நின்றுறாங்க. என்னன்னா ஓவர் செல்லம். குழந்தைக்கு அதிகமாக செல்லம் கொடுத்து இன்றைக்கு குழந்தைகள் வளர்க்கப்படுகின்றார்கள். அப்படி வளர்க்கப்படக்கூடிய குழந்தைகள் எப்படி வளர்கின்றார்கள் என்றால், அவர்கள் யாருக்கும் கட்டுப்படாதவர்களாக, அவர்கள் யாரையும் பெரிதாக எடுக்காதவர்களாக வளர்கின்றார்கள். ஏன்னா ஏதாவது செய்ய போனா உடனே பேரண்ட்ஸ் வந்து என்ன செஞ்சிருவாங்க, அவங்க நின்றுவாங்க. நானே என் குழந்தைய அடிச்சதை நீ அடிக்கிறேன்னு கேட்பான்.
இந்த மாதிரி செல்லமா வளர்த்தா அந்த குழந்தை பெரியவனான உடனே எப்படி இருக்கும் என்று சொன்னால், அந்த குழந்தை எந்த விஷயத்தையும் உறுதியாக தெரி நல்லது கெட்டது எது என்பது தெரியாத குழந்தையாக வளர்வார்கள். ஏன்னா எல்லாமே அவன் கேட்கிறான். இப்போ ஒரு குழந்தை வந்து டாக்டர் சொல்றாரு, சாக்லேட் சாப்பிட்டா அந்த குழந்தைக்கு உடம்பு கெடுதின்னு சொல்றாரு. அடம் பிடிக்கிறான்னு சொல்லி என்னங்க இது பண்றது, அடம் பிடிக்கிறான், வீட்டுல அழுகுறான், சண்டை போடுறான், அதனால வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி வாங்கி கொடுத்தா சாக்லேட் கெட்டதுன்னு தெரிஞ்சே நம்ம வாங்கி கொடுத்தோம்னு சொன்னா அந்த குழந்தைக்கு அது கெட்டதுன்னு தெரியாது, அது நல்லதுதான் நினைச்சிட்டு இருக்கும். நான் உதாரணத்துக்கு சாக்லேட் சொல்றேன். அப்ப பெரியவனாகி வளர்கின்ற போது நல்லது கெட்டது எது என்று தெரியாமல் வளரக்கூடிய குழந்தைகளாக இருப்பார்கள். எந்த குழந்தைகள் என்றால் அதிகமான செல்லங்களை கொடுத்து வளர்க்கக்கூடிய குழந்தைகளுடைய நிலைமை இப்படித்தான் இருக்கும். மூன்றாவதாக சில குழந்தைகள் வளர்க்கப்படுகின்றார்கள். அவங்க எப்படின்னு சொன்னா பேரண்ட்ஸ் பெத்தவங்க அந்த குழந்தைகளை கண்டுக்கவே மாட்டாங்க. ஈடுபாடு இல்லாமல் குழந்தைகளை வளர்க்கக்கூடியவர்கள். இன்னைக்கு நகரங்கள்ல இந்த மாதிரி குழந்தைகள் தான் நிறைய இருக்கிறாங்க. கணவன் மனைவி இரண்டு பேரும் வேலைக்கு சென்று விடுவார்கள். குழந்தையை வளர்க்கக்கூடியவர்கள் வேறு யாராவது வளர்ப்பார்கள், ஆயா வளர்ப்பாங்க, வீட்டுல பெரியவங்க இருந்தா அவங்க வளர்ப்பாங்க. இவங்க இரவு வந்த உடனே குழந்தைகள்கிட்ட என்ன பேசணுமோ அதை பேச மாட்டாங்க. வேலையினுடைய பளுவின் காரணமாக உறங்க சென்று விடுவார்கள். குழந்தை வளர்ப்பில எந்த ஈடுபாடும் இவர்கள் செய்ய மாட்டார்கள். இப்படி இன்றைக்கு குழந்தைகள் இருக்கின்றது. சில ஏரியாக்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா குழந்தைகள் பேரண்ட்ஸ் கண்டுக்கவே மாட்டாங்க. இந்த குழந்தைகள் எப்படி நாளை பெரியவனானது வளரும்னு சொன்னா சமூகத்தில் எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி அந்த குழந்தைக்கு தெரியவே தெரியாது. சமூக ஒழுக்கம் தெரியாத குழந்தைகளாக வளர்வார்கள். யாரு? ஒரு பெற்றோர் தன்னுடைய குழந்தையை ஈடுபாடு இல்லாமல் வளர்த்தால் அந்த குழந்தை சமூகத்தினுடைய ஒழுக்கம் தெரியாதவர்களாக வளருவார்கள். நல்லது கெட்டது அவங்க அத்தாம சொல்லி கொடுத்திருந்து அவங்க பக்கத்துல வச்சு அரவணைச்சு வளர்த்திருந்தா அந்த குழந்தைக்கு எல்லாம் சொல்லி கொடுத்திருப்பாங்க. குழந்தையை விட்டு இவங்களே தூரமா இருக்கின்ற போது குழந்தை செய்யக்கூடிய எல்லா காரியமும் அதுக்கு என்ன நினைக்கும்னு சொன்னா நான் நல்லதுதான் செய்யறேன்னு நினைக்கும், அல்லது இது தீமை என்று அதுக்கு தெரியாது. சமூக ஒழுக்கம் அந்த குழந்தை இடத்துல இருக்காது. எல்லாத்த விட குற்றங்கள் செய்யக்கூடிய குழந்தைகளாக அந்த குழந்தைகள் இருப்பார்கள். இன்னைக்கு பெரிய பெரிய வீடுகள்ல, செல்வந்தர்களுடைய வீடுகள்ல, அல்லது குழந்தைகளை கண்டுக்காமல் வளர்க்கக்கூடிய ஒரு குடிசை வீட்டுல வளர்ந்தாலும் வாழ்ந்தாலும் அப்படிப்பட்ட வீடுகள்ல எங்கெல்லாம் குழந்தைகள் ஈடுபாடு இல்லாமல் பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் தூரமாக இருந்து வளர்க்கப்படுகின்றார்களோ அந்த குழந்தைகள் எல்லாம் குற்றம் செய்யக்கூடியவர்களாக இன்னைக்கு சமுதாயத்தில் வருவாங்க.
கேட்டா அவங்களுடைய பேரண்ட்ஸ் அவங்களை கண்டுக்கல, அவங்க எப்படியோ வளர்ந்தா போதுங்கிற நிலையிலே பேரண்ட்ஸ் இருக்கின்ற காரணத்தினால் இந்த குழந்தைகள் குற்றவாளிகளாக மாறுகின்றார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக பெற்றோர்கள் வயதானார்கள் என்றால் சிறு குழந்தையாக இருக்கின்ற போது இந்த பெற்றோர்கள் எப்படி இவர்களை கண்டுகொள்ளவில்லையோ அதுபோன்று அவர்களும் தங்களுடைய பெற்றோர்களை கண்டுகொள்ள மாட்டார்கள். குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு இணக்கம் இல்லை என்றால் அந்த குழந்தைக்கு தெரியாது வயசானதுக்கு பிறகு அத்தா அம்மாவை கவனிக்கணும், அவங்களுக்கு சிதமத்து செய்யணும், அவங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்று அந்த குழந்தைக்கு தெரியாது. அப்ப அந்த குழந்தை தன்னை விட்டு எப்படி பெற்றோர்கள் தூரமா இருந்தார்களோ அது போன்று வளர்ந்ததற்கு பிறகு அந்த குழந்தை பெற்றோர்களை விட்டு தூரமாக இருக்கும். நான்காவதாக குழந்தை வளர்க்கக்கூடிய முறைகள், அதிகாரம் கொடுத்து வளர்ப்பது. அதிகாரம் கொடுத்து வளர்ப்பது என்றால் சுதந்திரம் கொடுக்கப்படும் அந்த குழந்தைக்கு, ஆனால் கண்காணிப்போடு சுதந்திரம் கொடுக்கப்படும். அத்தா அம்மாட்ட அந்த குழந்தை வந்து ஏதாவது கேட்டா போய் செஞ்சுட்டு வான்னு சொல்லுவாங்க. அதோட சேர்த்து ஒரு எச்சரிக்கையும் செய்து சொல்லுவார்கள். கடைக்கு போயிட்டு வர வண்டி எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொன்னா வண்டி எடுத்துட்டு போப்பா, கடைக்கு போ, ஆனா வண்டியை வேகமா ஓட்டாத, நிதானமா ஓட்டு. சுதன் அதிகாரம் கொடுப்பார்கள், வண்டி ஓட்டுவதற்குண்டான அதிகாரம் கொடுப்பார்கள், ஆனால் எச்சரிக்கையோடு இருப்பார்கள். விளையாட போறேன் அப்படின்னு சொன்னா விளையாட போங்க, ஆனா நண்பர்களுக்குள்ள சண்டை போட்டுக்காதீங்க, நண்பர்களுக்குள்ள எந்த பகையும் வளர்த்துக்காதீங்க. ஒரு எச்சரிக்கையோடு சுதந்திரம் கொடுக்கப்படும் அந்த குழந்தைகளுக்கு. இந்த குழந்தைகள் அதிகாரம் கொடுத்து வளர்க்கக்கூடிய குழந்தைகள். அப்ப வெளியில போனா எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று தன்னுடைய சுய அறிவிலே சில விஷயங்களை பழகிக் கொள்வார்கள். இப்படி பழகி கொள்ளக்கூடிய அந்த குழந்தைகள், அதிகாரம் கொடுத்து வளர்க்கப்படக்கூடிய குழந்தைகள் எப்படி இருப்பார்கள் என்றால் தன்னம்பிக்கை உள்ள குழந்தைகளாக சமுதாயத்தில் வளர்வார்கள். நல்லது கெட்டது எது என்று பிரித்து பார்க்கக்கூடிய அறிவுடையவர்களாக அந்த குழந்தைகள் வளர்வார்கள். இந்த நான்கு அடிப்படை விஷயங்கள் நமக்கு சொல்லித் தருகின்றது. இன்றைக்கு உலகத்தில் நான்கு விதமாக குழந்தைகள் வளர்க்கப்படுகின்றார்கள். ஒன்று, அதிகாரம் செய்து வளர்ப்பது. பெத்தவங்களுடைய கட்டளைக்கு மீறி அந்த குழந்தையினால் எதுவும் செய்ய முடியாது. அப்படி வளர்ந்தால் அந்த குழந்தைக்கு என்ன தெரியாதுங்க, சுயமாக எதையும் சிந்திக்க செயல்பட தெரியாது. செல்லமா வளர்த்தோம்னு சொன்னா அந்த குழந்தை எப்படி இருப்பார்கள் என்றால் எந்த ஒரு விஷயத்தையும் உறுதியாக அவர்களால் செய்ய முடியாது. ஈடுபாடு இல்லாமல் வளர்த்தால் குற்றவாளிகளாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதிகாரம் கண்காணிப்போடு கொடுத்து வளர்த்தால் அந்த குழந்தைகள் தன்னம்பிக்கை உள்ள குழந்தைகளாக வளர்வார்கள். இப்ப நம்ம பெத்தவங்களாக மாறுகின்றோம் என்றால் நம்முடைய குழந்தைகள் இன்றைக்கு நம்முடைய வீடுகளில் எப்படி வளர்க்கப்படுகின்றார்கள் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். நம்ம நம்ம குழந்தை எப்படி வளர்க்கிறோம்? சில இடங்கள்ல இந்த நாளும் ஒரே மாதிரி இருக்காது. சில நேரம் கண்டிஷன் செய்வோம், கண்டிஷன் போடுவோம். சில நேரங்கள் செல்லமா விடுவோம், சில நேரங்கள்ல கண்டுக்காம இருப்போம், சில நேரங்கள் அதிகாரம் கொடுத்துப்போம். ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். இந்த நாளில் எது அதிகமாக இருக்கின்றதோ அது அந்த குணத்தை அவர்களுக்கு பிரதிபலிக்கும். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைக்கு இப்படித்தான் உலகத்தில் குழந்தைகள் வளர்க்கப்படுகின்றார்கள். இப்படி வளர்க்கப்பட குழந்தை கூட வளர்க்க வளர்க்கப்படக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த நிலைகள் ஏற்படும். ஆனால் இன்றைக்கு மார்க்கம் என்ன சொல்லித் தருகின்றது என்றால், உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் வளர்க்கின்ற போது நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல ஈமானையும் அவர்களுக்காக வேண்டி தயாராக இருக்கின்ற சொர்க்கத்தையும் கொடுக்கக்கூடிய பெற்றோர்களாக இருக்க வேண்டும். நீங்க செல்லமா வளர்த்தீங்கன்னு சொன்னா வாழ்க்கை தப்பா போயிருந்தா அதுல இருந்து கொஞ்சம் மாறிக்கங்க. கண்டுக்காம இருந்தீங்கன்னு சொன்னா இனிமேலாவது குழந்தைகளை கண்டுக்குங்க. நீங்க ரொம்ப அதிகாரம் பண்ணி வளர்த்தீங்கன்னு சொன்னா சுயமா சிந்திக்க முடியாத குழந்தையாக வந்து விடுவார்கள். அதற்காக வேண்டி கொஞ்சம் உங்களுடைய கண்டிஷனை குறைச்சிக்கங்க. சூழ்நிலையை மாற்றி நாம் மார்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாக நம்முடைய குழந்தையை வளர்க்கணும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆன்ல ரெண்டு நபிமார்களுடைய செய்திகள். ஒன்று, இது ஹதர யாக்கூப் அல் மௌத், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மரண நேரம் நெருங்கிய போது இது காலி பணிகி தன்னுடைய மக்களை எல்லாம் கூப்பிட்டு அவங்க கேட்டாங்க, மா தஅபுது மா தஅபுதுன மின் பஅதி, எனக்கு பின்னாடி யாரை நீங்கள் வணங்குவீர்கள் என்று கேட்டார்கள். காலு, அந்த குழந்தைகள் சொன்னார்கள், நஅபுது இலாஹக, நீங்க யாரை வணங்குகிறீர்களோ அவர்களை அந்த இறைவனை நாங்கள் வணங்குவோம் என்று சொன்னார்கள். உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் எவைகளை வணங்கினார்களோ, யாரை வணங்கினார்களோ அந்த அல்லாஹ்வை நாங்கள் வணங்குவோம் என்று சொன்னார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய மரண நேரத்திலே குழந்தைகளிடத்திலே, அந்த பிள்ளைகள் அந்த நேரத்தில் குழந்தைகள் அல்ல, பெரியவர்களாக இருந்தார்கள். அவர்களை கூப்பிட்டு கேட்ட செய்தி என்னவென்றால், நீங்கள் யாரை வணங்குவீர்கள்? இன்னைக்கு உலகத்தில் நம்முடைய குழந்தைகள் படிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம், செல்வந்தர்களாக ஆக வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம், உயர்ந்த பதவிகளிலே வர வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். தவறில்லை. ஆனால் அவன் ஈமான்தாரியாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய எண்ணங்களில் உயர்ந்த எண்ணமாக இருக்கிறது.
இன்னைக்கு ஈமானை பறிக்கக்கூடிய எல்லா காரியங்களும் சத்தம் இல்லாமல் உலகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய பெற்றோர்களே, இன்றைக்கு காலேஜில் படிக்கிறாங்க. காலேஜில் படிக்கக்கூடிய குழந்தைகள் திருமணம் முடிக்கிறாங்க. திருமணம் எப்படி முடிக்கிறாங்க? மாற்று மதத்தை சார்ந்தவர்களை முடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க ஏதாவது ஒன்று இஸ்லாத்தில் இருக்கிறவங்க இஸ்லாத்தை விட்டு வெளியில போய் அந்த மதத்தில் இருக்கிறவங்க கல்யாணம் முடிப்போம், அல்லது இஸ்லாத்துக்கு வந்து திருமணம் முடிப்பாங்க. இன்னைக்கு நடைமுறை என்ன வருதுன்னு சொன்னா, நீ உன் மதத்துல இருந்துக்க, நான் என் மதத்துல இருந்துக்கிறேன். இப்ப இந்த குழந்தை அந்த பையன் அல்லது அந்த பெண்ணு சரிங்கிறாங்க. கொஞ்ச நாள்ல அவங்க அத்தா அம்மாவும் சரிங்கிறாங்க. கோபத்தில் இருந்த பெற்றோர்கள் ரெண்டு தரப்புலுமே கொஞ்ச நாள் போனதுக்கு பிறகு, பேரம் பேத்தி வந்ததுக்கு பிறகு சரி என்று சொல்லுகின்றார். நம்ம யோசிக்க வேண்டும். ஈமான் என்பது அசல். நீங்கள் அதிகாரம் செய்து வளர்த்தாலும் சரி, செல்லமாக வளர்த்தாலும் சரி, அதிகாரம் கொடுத்து வளர்த்தாலும் சரி, உங்களுடைய குழந்தையை கண்காணிக்க வேண்டும். எந்த இடத்திலும் அவருடைய ஈமான் போய்விடக்கூடாது. அதோடு சேர்த்து நற்குணங்களும் இருக்க வேண்டும். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய செய்தி அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்கின்றான். யா புனைய லா தஷ்ரிக் லா துஷ்ரிக் பில்லா. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பத்து செய்தியை தன்னுடைய மகனுக்கு வசியத்து செய்கின்றார்கள், உபதேசம் செய்கின்றார்கள். அதுல ஒண்ணு என்னன்னு சொன்னா, அவங்க சொன்ன முதல் விஷயம், அல்லாஹ்வுக்கு நீங்கள் இணை வைக்காதீர்கள். என்னுடைய மகனே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காதீர்கள். அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத குழந்தைகளை இன்றைக்கு நாம் கண்டிப்பாக உருவாக்கி ஆக வேண்டும். அந்த குழந்தைகள் இன்றைக்கு உருவாக வேண்டும். இன்றைக்கு வேண்டுமானாலும் குழந்தை பருவத்திலே நாம் சொல்வதை கேட்பார்கள். இளைஞனாக ஆனதற்கு பிறகு பெற்றோர்களுடைய அந்த கட்டுப்பாட்டை விட்டு மீறியவர்களாக மாறிவிட்டார்கள் என்றால், இன்றைக்கு ஈமானை தூக்கி வீச குழந்தைகள் உருவாகி கொண்டிருக்கின்றார்கள். அந்த குழந்தைகளுடைய பெற்றோர்கள், நீங்கள் உங்களுடைய குழந்தைகள் வளர்ப்பிலே சரியில்லாமல் போனால் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்லியாக வேண்டும். நான் என்னங்க செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்பதை விட, போலீஸ் ஸ்டேஷன்ல காலில் விழுகிறதை விட, நீங்கள் வளர்க்கின்ற போதே நல்லவர்களாக வளர்த்தால், ஈமானில் உறுதியானவர்களாக வளர்த்தால் அவர்கள் சிறந்தவர்களாக மாறுவார்கள். இரண்டாவது சொன்னாங்க லுக்மான் அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹ் அந்த வசனங்களை சொன்னா, உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் எஹ்சானான முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய படிவினை பணிவிடைகளை செய்யுங்கள் என்று தன்னுடைய மகனுக்கு சொன்னார்கள்.
மூன்றாவதாக மார்க்கத்தையும் சொல்லிக் கொடுத்தார்கள், உலகத்தையும் சொல்லிக் கொடுத்தார்கள். மோசடி செய்யாதீர்கள் என்று சொன்னார்கள். யாருக்கும் மோசடி செய்து நீங்கள் வாழாதீர்கள். நான்காவதாக தொழுகையை நிலைநாட்டுங்கள். இந்த பத்து விஷயங்கள் ரெண்டும் கலந்துதான் வரும். உலகமும் கலந்து வரும், மறுமையும் கலந்து வரும். யாருக்கும் மோசடி செய்யாதீர்கள், தொழுகையை நீங்கள் பேணி தொழுகுங்கள், நன்மையை ஏவி தீமையை தடுங்கள், உங்களுக்கு ஏதாவது ஒரு முசீபத் ஏற்பட்டால் பொறுமையாக இருங்கள், மக்களை விட்டு உங்களுடைய முகத்தை திருப்பி விடாதீர்கள். இன்னைக்கு நம்ம எல்லாம் அப்படித்தான் இருக்கிறோம். கொஞ்சம் நமக்கு பவரோ நமக்கு ஏதாவது ஒரு இது வந்துச்சு சொன்னா கெத்தா இருக்கணும், முகத்தை திருப்பிக்கிற நிறைய பேருக்கு. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு சொல்லிக் கொடுத்த மிக முக்கியமான விஷயங்கள்ல இது ஒன்று. நீங்கள் முகத்தை திருப்பிக் கொள்ளாதீர்கள், மக்களை விட்டு உங்களுடைய முகத்தை திருப்பிக் கொள்ளாதீர்கள், பெருமை அடித்து நடக்காதீர்கள், உங்களுடைய நடையிலே நடுநிலையை பேணி நடங்கள், உங்களுடைய சத்தத்தை தாழ்த்தி கொள்ளுங்கள். இந்த பத்து விஷயத்தை சொன்னார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுல மனித ஒழுக்கமும் இருக்கின்றது, மனிதர்கள் மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் இருக்கின்றது, மனிதன் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கு. அதில் அசல் விஷயம் ஈமானை விட்டு வெளியே சென்று விடாதீர்கள் என்றுதான் நபிமார்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு உபதேசம் செய்தார்கள். இன்றைக்கு நம்ம நம்முடைய குழந்தைகளுக்கு எது ஈமான் எது ஷிர்க் என்று நாம் எத்தனை பேர் சொல்லிக் கொடுக்கிறோம்? ஈமானுடைய ஆணித்தரத்தை சொல்லித்தர வேண்டும், பெற்றோர்களுடைய கண்ணியத்தை சொல்லித்தர வேண்டும், சமுதாயத்தினுடைய நடைமுறைகளை சொல்லித்தர வேண்டும். ஒவ்வொரு பெற்றோரும் தங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லித்தரக்கூடிய இந்த நபிமார்களுடைய உபதேசங்களை சொல்லிக் கொடுத்தால் அவர்கள் சிறந்தவர்களாக வளர்வார்கள். நம்முடைய குழந்தையும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அப்படிப்பட்ட சிறந்தவர்களாக ஆக்கி தருவானாக. நாளை மறுமையிலே நாமும் நம்முடைய பெற்றோர்களும் நம்முடைய மனைவி மக்கள் நம்முடன் பிறந்தவர்கள் அனைவர்களும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த உயர்ந்த சுவனத்தில் இருப்பார்களோ அந்த உயர்ந்த சுவனத்தில் அவர்களோடு ஒன்றாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.